எனக்கு 21 பதிலாக 12 வயதில் அறிந்திருந்ததை விரும்புகிறேன். அட்லாண்டிஸ் பின்னணியில் இருக்கும் உண்மையான கதை. நூற்றாண்டுகளாக அட்லாண்டிஸின் புராணம் உலகம் முழுவதும் உள்ள மனங்களையும் இதயங்களையும் கவர்ந்திருக்கிறது. கிரேக்க தத்துவ ஞானி பிளேட்டோவின் படி அட்லாண்டிஸ் ஒரே நாளில் கடலில் மாயமான சக்தி வாய்ந்த ஒரு தீவை நாடு ஆகும். ஆனால் அது உண்மையானதா இல்லையா என்பது ஒரு நம்பிக்கை மட்டுமா? இதை படிக்கவும். அற்புதமான பொறியியல், அற்புதமான கட்டிடக்கலை, வளமான சமூகம் கொண்ட முன்னேற்றமான நாகரிகம். பிளேட்டோ அட்லாண்டிஸை தொழில்நுட்ப அதிசயமாக விவரித்தார். ஆனால் அதன் மக்கள் பேராசையாக வளர்ந்து இறுதியில் இறைவர்களால் தண்டிக்கப்பட்டனர். இது பெரிய படத்தின் போல இல்லையா? இன்று அட்லாண்டிஸ் தேடல் மத்திய செரடிசம் காரிபியன் பகுதிகளுக்கு ஆராய்ச்சியாளர்களை கொண்டு செல்கிறது. சில நிபுணர்கள் இந்த புராணம் மினோனிய நாகரிகத்தை அழித்த பிரமாதமான மலக்கள வெடிப்பின் போன்ற உண்மையான நிகழ்வுகளின் அடிப்படையில் இருக்கலாம் என்று நினைக்கின்றனர். அட்லாண்டிஸ் உண்மையிலேயே ஒரு இடமாக இருந்ததா, அல்லது இது ஒரு ஈர்க்கக்கூடிய எச்சரிக்கை குறிப்பு கதையாகவா? உண்மை இன்னும் அலைகளின் கீழ் இருப்பதாக இருக்கலாம். கண்டுபிடிக்க காத்திருக்கிறது. அட்லாண்டிஸ் பற்றி உங்களது கோட்பாடு என்ன? கருத்துக்களில் எங்களுக்கு தெரிவிக்கவும் மற்றும் கடந்த காலத்தின் மேலும் அற்புதமான இரகசியங்களை அறிய Historical intelligence ஐ பின்தொடர மறக்காதீர்கள். நன்றி.